ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ. என்னென்னா, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு சண்டை. இந்த சண்டை கண்டிப்பாக இவங்களுக்குள்ளே வரணும். ஏன்னா மற்றவங்க எல்லாருமே அடிச்சுக்கிட்டாங்க. அவங்களோட கேம் திறனை வந்துட்டு அப்பப்போ காமிச்சிட்டு தான் இருக்காங்க. பட் இவங்க மட்டும் மாறி மாறி ஃபேவரிசம் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்துட்டே இருந்துச்சு. யார் யாருன்னா மாயாவும் பூர்ணிமாவும். இதனாலே வந்துட்டு நிறைய பேர் இவங்க மேலே ஒரு பெரிய ஒரு குற்றத்தை வேறு வச்சுருக்காங்க. நிறைய வேறு விதமான உறவுகளை வச்சு பேசி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பட் நம்மளுக்கு அது தேவையில்லாதது. பட் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் செமையாக மோதிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பூர்ணிமான்றது தான் என்னோட கருத்து. என்னென்னா, நேற்று வந்து அந்த டான்ஸ் மாரத்தான் அந்த போட்டி நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கரன்சி கொடுக்கப்பட்டது. யாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கோ அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கினது யார், அவங்க வாங்கின அமௌண்ட்டில் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு சலுகை, அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், டிக்கெட்டு ஃபினாலே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாருமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. பட் கடைசியாக பார்த்தீங்கன்னா Raveena பண்ண வேலையால் பிரச்சனை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு அங்கே இவங்க இத்தனை பேர் வந்து இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்துக்கிறாங்க. cool suresh அப்படி கொடுத்துட்டாரு, தினேஷ் இப்படி கொடுத்துட்டாரு அவன மாதிரி சொல்ல, மாயாவும் சொல்ல, கடைசியில் வந்துட்டு எல்லாம் இந்த புள்ளிக்காங்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி அப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து vijay varma கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானை போட்டாங்க. அதனால் காசு வந்து எல்லாமே அங்கே வந்து நிற்கிது, சரிங்களா? அப்போ மாயா என்ன சொல்கிறாங்க, இல்லை இது வந்துட்டு பிரச்சனை போயிடும் கண்டிப்பாக. ஏன்னா Vichithra வந்துட்டு அங்கே வந்து கேட்டிருப்பாங்க, நான் கொடுத்தல உனக்கு ஒரு 800 ரூபா என்னமோ கொடுத்தல, அது எங்கே அப்படின்போது இவங்க அப்படியே முடிச்சுட்டு நான் விஜய் கொடுத்துட்டேன்னு அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. அதனால் இது கண்டிப்பாக பிரச்சனை போய் முடியும். கமலஹாசன் எபிசோடில் கமலஹாசன் வச்சு செய்வார், அதனால் நான் இந்த இதுக்கு வரல அப்படின்னா Poornima விட மாட்டாங்க. ஏங்க எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க, எல்லாருமே மாட்ட போகிறோம், எதுக்குங்க நீங்கள் மட்டும் வந்து எஸ்கேப் பண்ண பார்க்குறீங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் மாட்டுங்க, மாட்டினா மாட்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்னால் முடியாதுங்க, நீங்கள் சொல்லி சமாளிச்சிருவீங்க, நீங்கள் மாட்டவே மாட்டீங்க, நான் கண்டிப்பாக மாட்டோன்னு கரெக்டாக தான் சொல்கிறாங்க மாயா. என்னன்னு தெரில. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு Poornima விடவே மாட்டுறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் எஸ்கேப் ஆகி நல்ல பேர் வாங்கணும், நாங்களாம் கெட்ட பேர் வாங்கணுமான்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த சண்டை வந்து பயங்கரமாக முத்தி போகுது. அப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாயா வந்து பாருங்க, நீங்கள் வந்துட்டு முதல் இந்த அமௌண்ட்டை கொடுத்தா கூட எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அங்கே இங்கே நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிட்டீங்க. ஸோ எனக்கு எப்படி ஆபத்து தான் வரப்போகுது, ஸோ இந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருங்க நீங்கள் நினைக்கிற மாதிரியே சொன்னோடனே இவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, அங்கே இருக்கிற கரன்சியை தூக்கி விசிறி அடிச்சாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த பக்கம் போனாங்க, அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் அதையும் தூக்கி விசிறி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டாங்க, டென்ஷன் ஆகிட்டாங்க மாதிரி. அதுக்கப்புறம் மாயா போய் அவங்கள சமாதானப்படுத்தி கொஞ்ச நேரம் கூட ஆகலை சமாதானப்படுத்துறதுக்கு. அதுங்கள bigboss களத்தில் இறங்கி வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குனாப்புல. நான் வந்து காலையிலேருந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்ஜாய் பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் எல்லாரோட பேருக்கு பக்கத்தில் 0 0 0ன்னு இருக்கும்போது செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். நீங்களே உங்களோட மதிப்பு வந்து இவ்வளோ குறைச்சி போட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி அப்படி இப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு நான் டைம் தரேன், அதுங்குள்ள யார் யார் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வாங்குனீங்களோ அதை கரெக்டாக அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்ற மாதிரி வறுத்து விட்டாப்புல. ஆனால் இவர் அங்கே வந்து டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து கூலாக வந்துட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுல தான் மெயினாக இருக்காங்களே தவிர bigboss வந்து பேசிட்டு வாசிக்கிற போன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமே இல்லை. ஆனாலும் அவரோட கடமையை வந்து செஞ்சுட்டு போயிட்டா வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு விரிசல் வந்தது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னு தான் என்னோட கருத்து. ஏன்னா கிட்டத்தட்ட 11 வாரம் முடிய போகுது, இன்னுமே ரெண்டு பேரும் மாறி மாறி சிங் சக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சண்டையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஸோ இந்த சண்டையில் யார் மேலே பெரிய தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மாயா மேலையா இல்லை Poornima மேலையா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.